ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். சன் சங்கீஸ் கிச்சனில் இன்றைக்கி வந்து நாம் ஒரு அருமையான ரெசிபிங்க எக் சில்லி பரோட்டா செய்ய போகிறோங்க. இந்த எக் சில்லி பரோட்டா சமைச்சு சாப்பிட்டதுக்கப்புறம் தாங்க தெரிஞ்சுது இவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்குமோ அப்படின்ட்டு. எங்கள் குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிச்சதுங்க. சமைக்கிறதும் ரொம்ப சிம்பிளான மெத்தடில் தாங்க சமைச்சேன். ஆனால் இவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்குமான்னு எங்களுக்கு தெரியலைங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நாம் அதுக்கு கடையிலேருந்து நாங்கள் அஞ்சு பரோட்டா வாங்கிட்டு வந்திருந்தோம். பரோட்டாவை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக நாம் கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். நீங்களும் இது மாதிரி கட் பண்ணிடுங்க. அடுத்து சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நாலு முட்டை எடுத்து வச்சுருக்கோங்க. அடுத்து இந்த மசாலாவில் என்ன அரைச்சிருக்கேன் அப்படின்னா இஞ்சி பூண்டு மூணு பல் பூண்டு, மூணு தக்காளி, மூணு வரமிளகாய் சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேங்க. அடுத்தது இதில் வந்து கொத்தமல்லி கீரை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோங்க. இப்போ தேவையான பொருள் பொருளை எடுத்து வச்சதுக்கப்புறம் அடுப்பு ஆன் பண்ணி பாத்திரத்தை வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு பொரிஞ்ச உடனே நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயமும் கொஞ்சமாக அப்படி கருவேப்பிலையும் கட் பண்ணி போட்டிருக்கேங்க. வெங்காயம் வந்து கொஞ்ச நேரம் நல்லா வணங்கி வரட்டும். கொஞ்ச நேரம் கிளறிட்டு இருந்தோன்னா வெங்காயம் நல்லா வணங்கிரும். கொஞ்சம் வெங்காயத்தில் கொஞ்சமாக உப்பு சேர்த்திட்டோன்னா வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாக வணங்கிரும். கொஞ்சம் வெங்காயம் கடிக்கும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ வெங்காயம் வணங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்திக்க போகிறோம். பேஸ்ட் வந்து இது நம்ம பச்சையாகவே அரைச்சிருக்கிறோம். அதனால் இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நாம் கொஞ்ச நேரம் வணக்கிக்கலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க, ஈஸியாக ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்கள். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்ச நேரம் எண்ணெயிலேயே பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிளறிட்டு இருக்கலாம். இப்போ இது கூட நாம் மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் இந்த இந்த பேஸ்ட் வணங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இது கிளறி விட்டுட்டு இப்போ இது கூட கொஞ்சமாக மல்லித்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் இருக்கும், குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். அடுத்து கரம் மசாலா ஒன்றரை ஸ்பூன் சேர்த்திருக்கோம். இப்போ நாம் தேவையான மசாலா பொருள் எல்லாம் சேர்த்திட்டு கொஞ்ச நேரம் நல்லா வணக்கிக்கலாம். வணக்கிட்டே இருந்தோன்னா இது கொஞ்சம் நல்லா சுருங்கி எண்ணெய் மேலே வரும். நல்லா கொதிச்சு இந்த பேஸ்ட் அப்படியே சுருங்கி கொஞ்சம் எண்ணெய் மேலே வரும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு நல்லா கிளறிட்டே இருக்கலாம்.
பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. இது வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். இது வந்து ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் கிளறி விட்டுட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு அடுப்பு கம்மியாக சிம்மில் வச்சுட்டு கிளறி விட்டோம்னாவே கொஞ்சம் நல்லா வெந்துடும். வெந்து சுருண்டு வந்ததுக்கப்புறமா முட்டை எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த முட்டை நாலு முட்டையும் உடச்சி உள்ளே ஊற்றிக்க போகிறோம். அவ்வளோதாங்க. நாம் முட்டை இது வந்து பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போய் வெந்ததுக்கு அப்புறமா தான் நாம் இந்த முட்டையை உடச்சி ஊற்ற போகிறோம், ஊற்றிருக்கோம். அப்போ தான் வந்து நல்லா முட்டை நல்லா தனியாக அந்த பேஸ்ட்டில் கலந்து அது சுருண்டு நல்லா வெந்து வரும். முட்டை போட்ட உடனே முட்டை ஒரு ரெண்டே நிமிஷத்தில் வந்து நல்லா சுருங்கி சுருண்டு வர ஆரம்பிச்சிடும். அதனால் இப்போவே நாம் கொத்தமல்லி கீரையை சேர்த்திடலாம். சேர்த்திட்டா தான் நல்லா கலந்து வரும். அது கூட கொத்தமல்லி கீரை கட் பண்ணி சேர்த்திட்டதுக்கப்புறம் நல்லா கிளறிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இப்போ இது நல்லா ரெடி ஆகிடும். எக் சில்லி பரோட்டாவுக்கு தேவையான மசாலா ஐட்டங்கள் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்கள் முட்டையும். அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பை நல்லா சிம் பண்ணி வச்சுட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருந்த பரோட்டாவை இதுக்குள்ளே சேர்த்திக்க போகிறோம். சேர்த்திட்டோமா, அவ்வளோதாங்க. நல்லா கிளறி விடணுங்க. எக் அந்த மசாலா ஐட்டங்க, எக் சில்லி மசாலா ஐட்டங்கள் வந்து பரோட்டாவில் நல்லா கலந்து வர மாதிரி நல்லா பெரட்டி பெரட்டி வச்சு கரண்டியில் அழுத்தி தேய்ச்சி விட்டோம்னாவே நல்லா கலந்து வந்துருங்க. எக் சில்லி பரோட்டா ஈஸியாக ரெடி பண்ணிட்டோங்க. அந்த பேஸ்ட்டு தாங்க முக்கியமான பொருளே கொடுக்குது. அதாவது இஞ்சி மூணு பல் பூண்டு, மூணு வரமிளகாய், மூணு தக்காளி போட்டு அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டு போட்டு இந்த எக் சில்லி பரோட்டா செஞ்சுருக்கோம். அந்த பேஸ்ட் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம நாலு முட்டை உடச்சி ஊற்றி அப்புறம் நம்ம மஞ்சள் தூள், கரம் மசாலா, அப்புறம் கொத்தமல்லி பொடி இதெல்லாம் போட்டு கிளறியிருக்கோங்க. ஈஸியாக ரெடி பண்ணியிருக்கோங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தடு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த டேஸ்ட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக Sun sangee's kitchen சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.